ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்களின் கதை சொல்லி. இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். மாமனாரின் நல்ல மனசு. இந்திய நேரம் காலை சரியாய் 8 மணி அளவில் 500 பயணிகளுடன் துபாயிலிருந்து இந்தியா நோக்கி வந்த விமானம் இயந்திர கோளாறு காரணமாக நடுவானில் வெடித்து சிதறி கடலில் மூழ்கியது. அதில் பயணம் செய்த அத்தனை பயணிகளும் பலி. செய்தி எங்கெல்லாம் இடிகளை இறக்கியதோ தெரியவில்லை. குணாளனின் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பெரிதாக தாக்கியது. ஐயோ, தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தவர்கள் அரண்டு அலறினார்கள். காரணம், அடுத்த வாரம் இந்த வீட்டில் திருமணம். குணாளன் மகன் மீனாவிற்கும் அந்த விமானத்தில் பயணித்து வந்த பாலாவிற்கும் தான் திருமணம். இது பெற்றோர்களாய் பார்த்து முடித்த திருமணம். துபாயில் வேலையாய் இருக்கும் பாலா தனக்கு திருமணம் முடிக்க பெண் ஏற்பாடு செய்ய பெற்றவர்களுக்கு தகவல் அனுப்பினான். தாயும் தந்தையும் அவன் புகைப்படத்தை வைத்து கொண்டு எத்தனையோ இடங்கள் தேடி கடைசியில் மீனாவை பிடித்தார்கள். மாப்பிள்ளைக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு மாப்பிள்ளையையும் பார்க்க வீடியோ பரிமாற்றம் மட்டுமல்லாமல் வாட்ஸ்அப் பேச்சும் நடந்தது. ஒருவருக்கொருவர் பிடித்து போய் உடனே நிச்சயம் முடிந்து திருமண ஏற்பாடும் தொடங்கி அடுத்த வாரம்தான் திருமணம். தாலி கட்ட வந்த மாப்பிள்ளை விமான விபத்தில் சாவு. எவருக்குத்தான் தாங்கும்? குணாளன், மனைவி வைதேகி, ஒரே செல்லப்பெண் மீனா, அத்தனை பேர்களும் இடிந்து நொறுங்கி போய் விட்டார்கள். உறைந்து உடைந்து விட்டார்கள். திருமணத்தை நிறுத்திட வேண்டியதுதான். துக்கத்தில் மெல்ல முணுமுணுத்தார். என்னம்மா சொல்ற? மகளை பார்த்தார். அவளை என்ன கேட்கறது? வேற வழி இல்லையே. மீனா வாழ்க்கை பாதிக்கும். மொட்டு வலையை பார்த்தார். துக்கிரி ஒதுக்குவார்கள். நினைக்க வைதேகிக்கு சொரக்கின்றது. பேசாம நாமளே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து அதே தேதியில முகூர்த்தத்தை முடிச்சிடலாம் சொன்னாள். கஷ்டம்தான். உறவு முறை பையன்களே ஒதுங்கி போவாங்க. கலங்கி சொன்னார். இப்ப என்னதான் செய்யறது? அவளும் கணவனை கலக்கமாக பார்த்தாள். சம்மந்தியை பார்த்து ஆலோசிக்கலாம். அவர் தன் மனதில் பட்டதை சொன்னார். நியாயம்தான். ஆனாலும் இப்போ பிள்ளைய பறி கொடுத்தவங்க பதில் சொல்லுவார்களா? இல்லை இந்த நேரத்தில் என் பொண்ணுக்கு என்ன வழின்னு அவங்கள போய் கேட்குறதா? எப்படி சரி வரும்? என்னங்க இம்சை இது? வைதேகி தவித்தாள். சரி, நடந்தது நடந்து போச்சு. இனி பேசி பயனில்லை. மாற்று ஏற்பாடாய் மீனாவுக்கு திருமணம் முடிச்சாகணும். அதுவும் அந்த தேதியிலேயே நடக்கணும். முதல்ல நம்ம கையில் மாப்பிள்ளை ஏதாவது இருக்குதான்னு யோசனை பண்ணுவோம். வைதேகிக்கு அவர் பேச்சு சரியாகப்பட்டது. குணாளன் உறவுகளை எல்லாம் ஒதுக்கினார். வெகுநேர யோசனைக்கு பின் நண்பன் கோபால் நினைவுக்கு வந்தார். வைதேகி, என் நண்பன் கோபாலனோட பையன் சொல்லி மனைவியை பார்த்தார். வேணாம், அவளிடமிருந்து. ஏன்? அவன் குடி கூத்தியால்னு மட்டம். அப்புறம் வேற ஆளு. குழம்பி போய் மனைவியை பார்த்தார். என் ஒன்று விட்ட அண்ணன் பையன் ரவீந்திரன்.
ஃபோன் இருக்கா? இருக்குது, சொல்லு. கைபேசியை எடுத்து அவர் சொன்ன எண்களை அழுத்தி தொடர்பு கொண்டார். யாரு? எதிர்முனையில் பேசியவர் சுப்பிரமணியன். ஆ, சொல்லுப்பா என்றார். நான் காரைக்காலிலிருந்து குணாளன். அடடே மச்சான், என்ன விஷயம்? திடீர்னு என்ன என்னோட நினப்பு? இப்போ தொலைக்காட்சி செய்தி பார்த்தீங்களா? பார்க்கலையே, என்ன விஷயம்? அடடா, விஷயத்தை சொன்னார். ரொம்பவே வருத்தப்பட்டார். அப்புறம் அவரே கேட்டார், குறித்த தேதியில் திருமணம் நடக்கலைனா மீனா வாழ்க்கை கண்டிப்பாக கேள்விக்குறிதான். உங்கள் பையன்னு இழுத்தார். என் பையனுக்கு என்னப்பா குறை? ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவன் வேறொரு பிள்ளைய காதலிக்கிறானே என சொல்லிக்கொண்டு நழுவினார். குணாளன் துவண்டு போனவராய் கைபேசியை வைத்தார். உலகமே அவருக்கு இருட்டி போய் இருந்தது. வெளியே வந்தார். விஷயம் தெரிந்தவர்கள் எவராவது துக்கம் விசாரித்தால் என்ன பண்றது? சாலையில் நடக்கிறதுக்கு பயம் வந்தது. வராண்டாவில் சிறிது நேரம் உலாத்தி விட்டு மீண்டும் உள்ளே வந்தார். அப்பொழுது அவரின் கைபேசி அலறியது. சம்மந்தி அழைத்தார். என்னவாம்? என் பையன் இறப்பால் மீனா வாழ்க்கை நிற்கக்கூடாது, எப்படியாவது முடிங்கன்னு சொன்னார். தொலைக்காட்சி பெட்டியில் செய்தி சொன்னதும் பாலா செத்து போயிட்டாங்கிற இடியை விட என் மனைவிக்கு பாவம், நம்ம பிள்ளையால் ஒரு பொண்ணோட வாழ்க்கை வீணா போச்சேன்னு தான் மனசு அலறுச்சு. அதனால நாங்களே ஒரு விஷயம் பண்ணலாம்னு இருக்கோம். அவளுக்கு மாற்று ஏற்பாடாய் எப்படியாவது திருமணம் நடத்தணும்னு துடிச்சோம். எங்களுக்கு இன்னொரு மகன் இல்லையேன்னு வருத்தப்பட்டோம். அப்புறம் அப்படி இப்படின்னு தேடி பிடிச்சி ஒரு வரனையும் முடிச்சு வச்சிருக்கிறோம்னு சொன்னாங்க. அவளுக்கு வியப்பாய் இருந்தது. பையன் பேரு ராமு, பாலா கூட படித்தவன், அரசாங்க உத்தியோகம். எங்கள் பையனை விட அழகுமும் குணத்தில் தங்கமும் கூட. ஆனால் ஒரே ஒரு குறைதான். பையனுக்கு 2 வருஷத்துக்கு முன்னால் திருமணம் முடிஞ்சது. ஒரு வருஷத்துக்கு குழந்தை வேண்டாம்னு ஜாலியாக இருந்தாங்க. விதி ஒரு விபத்தில் அவர் மனைவியும் பெற்றோரும் போய்விட்டாள். மனைவி மேல் அன்பாய் ஆசையாய் இருந்தான். அதனால் மறுமணமே வேண்டாங்கிற முடிவில் தான் இருந்தான். அவனை சந்திச்சு நம்ம நிலைமைய சொன்னப்போ சம்மதம்னு சொல்லிட்டான். குணாளன் சிறிது நேரம் யோசித்தார். அவரின் மனைவியோ எனக்கு பிடிக்கல, ஏன்னா ரெண்டாம் தாரங்க. ஆனால் இந்த வாய்ப்பை விட அவருக்கு மனசில்லை. தன்னோட பொண்ணை அழைத்தார். அவளோ முடிச்சிடுங்கப்பா என்று சொல்லி அடுத்த அறையிலிருந்து வெளியே வந்தாள். விரக்தியில் சொல்றியாம்மா என்றார். ஆனால் இல்லைப்பா, நான் மனசில் எதையும் வச்சு சொல்லலை. என் சம்மதுக்கு காரணம் அவர் மகன் இறந்த துக்கத்தையும் கவலைப்படாமல் ஒரு பொண்ணா ஒரு மருமகளா பற்றி என்னை யோசிச்ச அவங்களோட நல்ல மனசு நல்ல வரனாத்தான் பிடிச்சிருப்பாங்க. அடுத்து நம்ம கணிப்பு மனைவியை இழந்தவன் மறுமணம் செய்கிறது தப்புன்னு தான். ஒருத்தியை தொட்டுட்டு இன்னொருத்தனைய தொடுபவன் தப்பு தான்.
ஆனால் ஆண்கள் எல்லோரும் திருமணத்துக்கு முன்னாடியே சசாரம் கொன்றாங்க. அதனால அவர் மனம் எனக்கு மறுமணமாக தோணலை. முடிச்சிடுங்கப்பா, எனக்கு பிடிச்சிருக்குது என்று தெளிவாய் கொஞ்சம் கூட பிசுறு தட்டாமல் சொன்னாள். எவ்வளவு திடம், தெளிவு! குணாளனும் வைதேகியும் மகளின் வியப்பை பார்த்து அசந்து போனார்கள். அவர்கள் சொன்ன மாதிரியே குறித்த முகூர்த்தத்தில் அவர்களின் திருமணம் இனிதாக நடைபெற்றது. மீனாவின் மாமனாரும் அவரை மகனாகவும் மருமகளாகவும் மனதார ஏற்க, மீனாவும் அவளது கணவனும் அவரை அப்பாவாகவும் மாமனாராகவும் ஏற்றுக்கொண்டார்கள். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.